ஓம் ஸ்ரீ கருப்பசாமி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் வயசு என்னங்கிறத சரியாக தொட்டு விட்டாய்தானே? இனிமே உன் வருங்கால வாழ்க்கை எப்படி இருக்கும், இனி மிச்சமுள்ள வாழ்க்கைய நீ எப்படி வாழப்போறன்ற எல்லா விஷயங்களையும் நான் உனக்கு சொல்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கோ. இது வரைக்கும் உன்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த சின்ன வயசுலேயே இவ்வளோ கஷ்டப்பட்டுட்ட. இன்னும் நடுத்தர வயசை கூட தாண்டாத அளவுக்கு இந்த வயசுலேயே இவ்வளவு பெரிய பிரச்சனைகளை சந்தித்த உனக்கு எல்லா வகையிலும் இனி என் அருளை பரிபூரணமாக கொடுக்க வந்திருக்கேன். உன்னையும் உன் குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிச்சு நீங்கள் கேட்டதையெல்லாம் உன் கைகளில் கொடுப்பதற்கு நான் தயாராகத்தான் உன்னை தேடி வந்தேன். ஒவ்வொரு முறையும் நீ என்கிட்ட பிரார்த்தனை வைக்கலைனாலும், நீ எந்த கடவுளிடம் பிரார்த்தனை வச்சாலும் அது என்னை நோக்கி வந்து சேர்ந்து தான் இருக்கு. நீ யார்கிட்ட என்ன கேட்டாலும் உன் அப்பாவாக நான் இருந்து இந்த கருப்பசாமி அதை உனக்கு செய்து கொடுப்பதற்கு கடமைப்பட்டவனாக இருக்கேன். இந்த முறையும் இந்த வயசுல உன்னுடைய எதிர்பார்ப்பு என்ன, ஏக்கம் என்ன, ஆசைகள் என்ன, உன்னுடைய நிறைவேறாத பிரார்த்தனை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் அதை உனக்கு நடத்தி கொடுப்பதற்காக உன்னை தேடி வந்தேன். தலைவிதியின் பிடியிலிருந்து யாரும் தப்பிக்க முடியாதுன்னு சொல்றது போல நீ இப்போ அதில் மாட்டிக்கிட்டு அமைதியற்ற நிம்மதியற்ற கஷ்டத்தோடு கூடிய கவலையான வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்க, சரிதானே? முதல்ல உன்னை ஆசுவாசப்படுத்திக்கிட்டு நிம்மதியாக சுவாசிக்க தயாராக இரு. உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகளையும் நான் ஏன் பொறுப்பில் எடுத்துக்கிறேன். நீ எப்போதும் புதுசு புதுசாக முயற்சி செய்யும் ஆர்வத்தை உருவாக்கிக்கோ. என்ன நடந்தாலும் அதை தைரியமாக எதிர்கொள்ளக்கூடிய துணிவு மனப்பான்மை உனக்குள்ளே இருக்கும்போது நீ எப்படி தோத்து போவ? கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில் எல்லாமே சரியாயிடும். உனக்கு வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றமும் வேலையில் நல்ல வருமானமும் வரும்படி நான் ஒரு நல்ல ஏற்பாடை செய்ய போகிறேன். நீ கேட்டதிலெல்லாம் உனக்கு சிறப்பானதை கொடுப்பது தான் என்னுடைய விருப்பம். ஒரு விஷயத்தில் நீ ஆரம்பத்தில் முயற்சி செய்யும்போது அது சரி வரலைன்னா அதை அப்படியே விட்டுடாத. இன்னும் கொஞ்சம் எப்படி அதை சரியாக செய்யலான்னு யோசிச்சு நீ முடிவு செய்யும்போது அது நிச்சயம் மிக சிறப்பானதாக இருக்கும். உன்னை காக்க வைக்கிறதும் உன்னை அலைக்கழிக்கிறதும் அலட்சியப்படுத்துவதும் உன் தகுதிக்கு அழகு கிடையாதுன்னு எனக்கு தெரியும். அதனால தான் உன் தகுதிக்கும் திறமைக்கும் ஏற்றாற் போல எல்லா விஷயங்களையும் மிக உயர்வாக ஒப்படைக்க உன் அப்பன் karuppan வந்திருக்கேன். சில்லறை புத்தி கொண்ட சில மனிதர்கள் உன் மனசுக்கு கவலையை உண்டாக்கக்கூடிய சில விஷயங்களை செய்கிறத நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அவங்க யாராக இருந்தாலும், எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும், வசதி படைச்சவங்களாக இருந்தாலும் அவங்கக்கிட்ட பேசுகிறத குறைச்சிக்கோ. கூடிய சீக்கிரம் உன்னை கவலைப்பட வச்சவங்க கண்ணு முன்னாலேயே நீ நல்லா சிரித்து சந்தோஷமாக ஜெயிச்சு வெற்றிகரமாக வாழும்படி ஒரு நல்ல மாற்றத்தை உண்டாக்க போகிறேன். இப்போது இதுவரைக்கும் எந்த விஷயம் நடக்கலைன்னு நினச்சி நீ கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கியோ அதை நடத்தி தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன்னுடைய நம்பிக்கையெல்லாம் நான் நல்ல விதமாக முடிச்சு தர்றேன். கொஞ்சம் பொறுமையாக இருந்தினா இனி உன் வாழ்க்கையில் அனைத்தும் நல்ல விதமாக நடக்கும். எந்த விஷயத்தை பற்றியும் அதிகமாக யோசித்து கவலைப்பட்டு நேரத்தை வீணாக்காதே. உன் வாழ்க்கைக்கு உன்னோட இந்த வயசுக்கு உனக்கு நிறைய ஆசைகளும் எதிர்பார்ப்பும் ஏக்கமும் கனவுகளும் இருக்குன்னு எனக்கு தெரியும். அது அத்தனையை நிறைவேற்றி உன்னையும் உன் குடும்பத்தையும் தலை நிமிர்ந்து வாழ வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு தான் என் செல்லமே. உனக்கு எவ்வளவு வயசு ஆனாலும் இந்த கருப்பண்ணசாமிக்கு நீ சின்ன குழந்தை தான். அதனால தான் நான் உன்னை தங்கமே செல்லமேன்னு அன்பொழுக கொஞ்சிக்கிட்டு இருக்கேன். உன்னை மற்றவங்க கொஞ்சலைனாலும், உன்கிட்ட மற்றவங்க அன்பா பாசமாக சிரித்து பேசலைனாலும், எப்போதுமே என்னுடைய முகமும் என்னுடைய வார்த்தைகளும் உன்னிடம் அன்பு மழை பொழிய தயாராக காத்துக்கிட்டு இருக்கு. இனி உன் வாழ்க்கையில் எல்லாமே சரியாக நடக்கும்படியும் உன்னை சுற்றி சரியான விஷயங்கள் நடக்கும்படியும் இந்த கருப்பசாமி நான் பார்த்துக்கிறேன். எல்லா விஷயங்களையும் பொறுத்து போகிற, எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு வாழ்கிற உனக்கு அடுத்தவர்கள் செய்யும் உதாசீனங்களை எல்லாம் ஒரு முடிவுக்கு கொண்டு வரேன். யார் உன்னை உதாசீனப்படுத்தினாலும் திட்டினாலும் கோபப்பட்டாலும் நீ ஒருபோதும் கவலைப்படாத. அவங்க சொல்கிறத நினச்சி உன் மனசை காயப்படுத்திக்காத. உன்னை உதாசீனம் செய்தவர்கள் உன் கண்ணு முன்னாலேயே நான் உன்னை நீ யார் செய்வதை மட்டுமே முழு கால விலையாக வச்சுக்கிட்டு இருக்கிற அவர்களுக்கு, உன்னை கஷ்டப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை பேசக்கூடிய அவர்களுக்கு என்ன செய்யணுன்றது எனக்கு தெரியும். இனிமே நீ எதுக்கும் வருத்தப்படாத. மனசை மட்டும் கொஞ்சம் தைரியமாக வச்சுக்கோ. ஏன்னா உன் மனசு கொஞ்சம் விசித்திரமானதாக இருக்குது. எது கிடைச்சாலும் அதை நினச்சி சந்தோஷப்பட மாட்ற. ஆனால் கிடைக்காததை நினச்சி தவிச்சுக்கிட்டே இருக்க. இனிமேலாவது வாழ்க்கையில் கிடைப்பதை மனமகிழ்வோட மனநிறைவோட ஏற்றுக்கொள்ள பழகு. ஏன்னா உன் வாழ்க்கையில் நான் எதையுமே குறைவாகவோ தவறாகவோ சரியற்றதாகவோ கொடுத்துட மாட்டேன். ஒவ்வொரு விஷயங்களையும் உன் வாழ்க்கையில் உனக்காகவே நான் பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன்றதை புரிஞ்சுக்கிட்டு வாழ பழகு.